NEET chemistry நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய லெசன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேதி பிணைப்பு அப்படிங்கிற லெசன் நம்ம பார்க்க போறோம். இந்த வேதி பிணைப்பு அப்படிங்கிற லெசன் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த லெசன்ல இருந்து ஒரு மூணு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேவா? அப்போ இந்த லெசன் நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பிணைப்பு எப்படி உருவாகுது, எதனால ஒரு பிணைப்பு வந்து உருவாகுறாங்க, எந்த மாதிரியான பிணைப்புல இருக்கிறாங்க, பிணைப்பினுடைய அளவீட்டு காரணிகள் யாரு, இந்த ரெண்டு முக்கியமான கொள்கைகள் பத்தி பார்க்க போறோம். இனக்கலப்பை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு சில விதிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? எண்ம விதி, பெஜான்ஸ் விதி, முறைசார் மின்சுமை எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு மூலக்கூறுக்கு, ஓகேவா? எந்த மூலக்கூறு வந்து நிலையானது, ஏன் நிலையானது நம்ம சொல்றோம், இதெல்லாம் நம்ம இந்த யூனிட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க, லூயிஸ் கோசல் கருத்து, இல்லைன்னா கோசல் லூயிஸ் கருத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கோசல் லூயிஸ் கருத்து அப்படின்னா சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு அணு அல்லது ஒரு மூலக்கூறு இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அணுக்கே வரும். ஒரு அணு இருக்குது அப்படின்னா அந்த அணு நிலையானதா நிலையற்றதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அணு நிலையானதா இருக்கணும் அப்படின்னா அவங்க அவங்களுடைய இணைதிறன் கூட்டுல எட்டு எலக்ட்ரானா வச்சிருந்திருக்கணும். ஓகேவா? எக்ஸாம்பிளா பாருங்க, யார் அந்த தனிம அட்டவணையில எந்த தொகுதி தனிமங்கள் நிலையானதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மந்த வாயுக்கள் வந்து நிலையானதுன்னு சொல்லுவோம். ஓகேவா? எடுத்துக்காட்டா நம்ம நியான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நியான் அப்படிங்கிறவங்க அணியன் பத்து, அவங்களுக்கு நீங்க எலக்ட்ரான் அமைப்பு எழுதுனீங்க அப்படின்னா one S two, two S two, two P six சொல்லி வரும். அப்ப இணைதிறன் கூடு அப்படிங்கிறது அந்த லாஸ்டா வரக்கூடிய கூடு தான், அந்த ரெண்டாவது கூடு தான் இணைதிறன் கூடு. அந்த இணைதிறன் கூட்டுல பாருங்க எட்டு எலக்ட்ரான் இருக்கு. அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு அணு நிலையானதா இருக்கணும் அப்படின்னா அதோட இணைதிறன் கூட்டுல எட்டு எலக்ட்ரான் இருக்கணும். எட்டு எலக்ட்ரான் இருந்தாங்கன்னா அவங்க நிலையானதா இருப்பாங்க. அப்ப எட்டு எலக்ட்ரான் கம்மியா இருந்தாங்க அப்படின்னா அந்த அணு என்ன பண்ணும் அப்படின்னா நிலையானதாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக எலக்ட்ரானை வந்து மத்த அணுக்கு கொடுக்கவோ அல்லது எலக்ட்ரானை வாங்கவோ செய்யும். ஓகேவா? அப்ப ஒரு அணு அதோடைய சுத்தி இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள்னா அதோட இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான்கள் எட்டு எலக்ட்ரான் இருந்தா அவங்க வந்து நிலையானதா இருப்பாங்க அப்படின்னு சொல்றதா நம்ம எண்ம விதி அப்படின்னு சொல்லுவோம். எட்டு அப்படிங்கிறதா எண்மம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நாம என்ன சொல்றோம், எண்ம விதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த லூயிஸ் கோசல் கருத்து என்னன்னா, ஒரு அணு நிலையானது எனில் அது எட்டு எலக்ட்ரான்களை கொண்ட வேதி பிணைப்பால் மற்ற அணுக்களுடன் இணைந்திருக்க வேண்டும். அப்ப என்ன விதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அணு நிலையானதா இருக்குன்னா ஒரு இணைதிறன் கூட்டுல எட்டு எலக்ட்ரான் கண்டிப்பா இருக்கணும், அப்ப நிலையானதா இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னா ஒரு மூலக்கூறு நம்ம பார்க்கணும்னா, இப்ப இந்த மூலக்கூறுல இருக்கிற மைய அணு யாரு, கார்பன். அந்த கார்பனை சுத்தி இருக்கக்கூடிய எலக்ட்ரான் பாருங்க, ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ரெண்டு எலக்ட்ரானுக்கு சமம். ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ரெண்டு எலக்ட்ரானுக்கு சமம் தானே. அப்ப என்ன வந்துரும் பாருங்க, இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான். ஒரு அணுவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு மைய அணு, ஒரு மூலக்கூறில் உள்ள மைய அணுவை சுத்தி பாருங்க எட்டு எலக்ட்ரான் இருக்குதா? அப்ப இந்த மூலக்கூறு வந்து நிலையான மூலக்கூறு. அப்ப அந்த அணு நிலையான அணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சார், ஒரு மூலக்கூறுல இருக்கக்கூடிய மைய அணு மட்டும் அதனை சுத்தி எட்டு எலக்ட்ரான் இருந்தா போதுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த லூயிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மூலக்கூறு இருக்குது அப்படின்னா அதுல இருக்கிற ஒவ்வொரு அணுவுமே அதை சுத்தி எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கணும். அதுல இந்த ஹைட்ரஜன் அப்படிங்கிறது விதிவிலக்கு. ஹைட்ரஜனுக்கு ரெண்டு எலக்ட்ரான் இருந்தாலே என்னது? இப்ப பாருங்க, இப்ப நம்ம ஹைட்ரஜன் மட்டும் பாக்குறோம் அப்படின்னா ரெண்டு எலக்ட்ரான் தான் இருக்கு. அதை சுத்தியா பார்த்து நிலையானது தான். அப்ப நம்ம கார்பன் பாக்குறப்ப இப்படி பார்க்கணும், ரெண்டு நாலு ஆறு எட்டு எலக்ட்ரான் இருக்கு. அப்ப இவங்க நிலையானவங்க. இதுதான் எண்ம விதி அப்படின்னு சொல்லுவோம். இதான் அந்த லூயிஸ் கோசலுடைய கருத்துக்கோளுகளும். ஓகேவா? அப்ப ஒரு அணு நிலையானது எனில் அது எட்டு எலக்ட்ரான்களை கொண்ட வேதி பிணைப்பால் மற்ற அணுவுடன் இணைந்திருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு நம்ம சி ஹெச் போர் பாக்குறோம். அதே பாருங்க, ஒரு அணு நிலையானதாக மாற எலக்ட்ரான்களை ஏற்கவோ அல்லது இழக்கவோ செய்கிறது. யாரு மாதிரி நிலையானதா மாறணும்? மந்தவாயுக்களை போன்று நிலையானதா மாறணும். ஏற்கனவே நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்துட்டோம், மந்தவாயுக்கள் அப்படிங்கிறவங்க நிலையானதா இருப்பாங்க. அந்த மந்தவாயுக்கள் மாதிரி நாமும் நிலையானதா மாறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அணு என்ன பண்ணணும்னா தன்னுடைய எலக்ட்ரானை இழக்கவோ அல்லது எலக்ட்ரானை எக்ஸ்ட்ரா வாங்கவோ செய்யும். எடுத்துக்காட்டா பாருங்க, நம்ம சோடியம் குளோரைடு பாக்குறோம். சோடியம் குளோரைடு அப்படிங்கிறது ஒரு மூலக்கூறு. சோடியமுக்கும் குளோரினுக்கு இடையில ஒரு ஒற்றை பிணைப்பு இருக்கு. ஓகேவா? எதனால இங்க ஒற்றை பிணைப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த சோடியம் அணு தனியா இருக்கிறப்போ இந்த சோடியத்தினுடைய அணு எண் பதினொன்னு. அப்ப அதுல பதினோரு எலக்ட்ரான்கள் நமக்கு இருக்கு. அது நம்ம எலக்ட்ரான் அமைப்பு எழுதுறப்போ one s two two s two two p six, இங்க one s two two s two two p six three s one வந்துரும். அப்போ ஒரு இணைதிறன் கூடு மூணாவது கூடு தான் இணைதிறன் கூடு. அந்த இணைதிறன் கூட்டுல ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்ப இவங்க நிலையானதா மாறணும் அப்படின்னா அதோட இணைதிறன் கூடு பாருங்க, மூணாவது கூடு. அந்த மூணாவது கூடுல எட்டு எலக்ட்ரான் வரணும். ஒரு எலக்ட்ரான் தான் இருக்குது. ஓகேவா? எட்டு எலக்ட்ரான் வந்தாதான் அவங்க என்ன ஆவாங்க, நிலையானதா இருப்பாங்க. அப்போ இந்த சோடியம் நிலையானதா மாறணும் அப்படின்னா ஏழு எலக்ட்ரானை வாங்கினாங்கன்னா நிலையானதா மாறிடும். கரெக்டா? அப்படி இல்லைன்னா இந்த ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்கன்னா இந்த ஆர்பிட்டல் ஜீரோ ஆயிடும். அப்ப அடுத்து எங்க போயிடும் எலக்ட்ரான்? எங்க வந்துரும். அப்ப பாருங்க, ரெண்டாவது கூட்டுக்கு எலக்ட்ரான் வந்துரும். அப்ப ரெண்டாவது கூட்டுல பாருங்க, இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ஆறு எலக்ட்ரான், அப்ப எட்டு எலக்ட்ரான் வந்துருச்சு. அப்ப சோடியம் ஆறு எலக்ட்ரான் சாரி ஏழு எலக்ட்ரானை வாங்குறது ஈஸியா, ஒரு எலக்ட்ரான் கொடுக்கறது ஈஸியான்னு சொல்லி பாக்குறப்போ ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டு அவங்க என்னவா மாறிடுவாங்க, one s two two s two two p six, அதாவது two s two two p six அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு எலக்ட்ரான்களை உடைய நிலையான எலக்ட்ரான் அமைப்புக்கு மாறிடுவாங்க. அப்ப சோடியம் அப்படிங்கிறவங்க ஒரு எலக்ட்ரான் இழக்கிறதுனால அவங்க மேல இந்த நேர்மின் சுமை வரும். எந்த ஒரு அணு தன்னுடைய எலக்ட்ரான் இழக்குதோ அவங்க மேல நேர்மின் சுமை வரும். எத்தனை எலக்ட்ரான் இழக்கிறாங்க? ஒரு எலக்ட்ரான், அப்ப ஒரு நேர்மின் சுமை வரும். ரெண்டு எலக்ட்ரான் இருந்தாங்கன்னா ரெண்டு பிளஸ் வந்துருக்கணும். அடுத்து பாருங்க, குளோரின் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய அணு எண் பதினேழு, அவங்க எலக்ட்ரான் அமைப்பு one s two two s two two p six three s two three p five. அவருடைய இணைதிறன் கூடு தான் கடைசி கூடு. இந்த இணைதிறன் கூட்டுல பாருங்க three s two three p five இருக்குது. எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ஏழு எலக்ட்ரான் இருக்குது.
அப்ப இணைதிறன் கூட்டுல எத்தனை எலக்ட்ரான் இருக்கணும்? எட்டு எலக்ட்ரான் இருக்கணும். ஆனா ஏழு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்ப இவங்க நிலையானதா நிலையற்றதா? இந்த குளோரின்ங்கிறவங்க நிலையா நிலையற்றது. ஓகேவா? ஆனா எட்டு எலக்ட்ரான் இருந்தாலும் நிலையானதா மாறிடுவாங்க. அப்ப இவங்க நிலையானதா மாறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? எலக்ட்ரானை வாங்கணும். அப்ப எத்தனை எலக்ட்ரான் வாங்கணும் சார் அப்படின்னா ஒரு எலக்ட்ரானை வாங்கினாங்கன்னா இவங்க அது நிலையானதா மாறிடுவாங்க. அப்போ இவங்க ஒரு எலக்ட்ரானா வாங்க போறாங்க. யாருக்கு வாங்க போறாங்க? இந்த சோடியம் தன்னுடைய ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டு நிலையானதா மாறிட்டாங்க. இந்த குளோரின் தன்னுடைய அதாவது சோடியம் கொடுத்த அந்த ஒரு எலக்ட்ரானை வாங்கிட்டு நிலையானதா மாற போறாங்க. அப்ப குளோரின் எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த த்ரீ பி ஃபைவ்ங்கிறது த்ரீ பி சிக்ஸா மாறிடும். அப்ப எலக்ட்ரானே போதுமான எலக்ட்ரான் நடுநிலையா இருக்கிறப்போ அவங்க சிஎல்ஆ இருந்தாங்க. வெளியில இருந்து ஒரு எலக்ட்ரான் எக்ஸ்ட்ராவா வாங்கிக்கிறப்போ அவங்க சிஎல் மைனஸா மாறிடுவாங்க. அப்ப அந்த என்ஏ பிளஸுக்கும் சிஎல் மைனஸுக்கும் இடையில ஒரு பிணைப்பு உருவாகுது. அதை இந்த பிணைப்பு நம்ம சொல்றோம். இது நம்ம அயனி பிணைப்புன்னு சொல்லுவோம். சரி, அப்போ இங்க என்ன கான்செப்ட் நம்ம பாக்குறோம்னா ஒரு அணு நிலையானதா மாறணுங்கிறதுக்காக எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. ஒரு அணு நிலையானதா மாறணுங்கிறதுக்காக எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டாங்க. அப்ப மந்த வாயுக்கள் மட்டும் ஏன் சார் ஆஹ் வினைத்திறன் குறைந்தது? தனிம அட்டவணையில இருக்கக்கூடிய மந்த வாயுக்கள் அப்படிங்கிறவங்க வினைத்திறன் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஏன் அவங்க வினை புரியவில்லை அப்படின்னா அவங்க ஏற்கனவே நிலையானதா இருக்கிறாங்க, அதனால வினை புரியல. அப்போ மத்த அணுக்கள்லாம் ஏன் வினை புரியுறாங்க அப்படின்னா அவங்க நிலையானதா இல்ல, அவங்க நிலையானதா மாறணும். யார மாதிரி? மந்த வாயுக்கள் மாதிரி நிலையானதா மாறணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? எலக்ட்ரானை கொடுக்கவோ அல்லது எலக்ட்ரானை ஏத்துக்கவோ செய்யறாங்க. ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? எதனால எட்டு எலக்ட்ரான் வரணும்? ஓகேவா? அதோடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்ல எட்டு எலக்ட்ரான் வரணும். ஓகேவா? அதனாலதான் அந்த எலக்ட்ரானை வந்து ஏற்கவோ ஏற்கவோ செய்யறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் அது இந்த லூயிஸ் கோசல் கான்செப்ட் நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, லூயிஸ் புள்ளி அமைப்பு. லூயிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு அணுனுடைய இணைதிறன் எலக்ட்ரான் எத்தனையோ அந்த எலக்ட்ரான்களை அந்த அணுக்கள் மேல நம்ம புள்ளியா வச்சு காட்டணும்னு சொல்றாரு. ஓகேவா? எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா லித்தியம் அப்படிங்கிறவங்க எஸ் தொகுதி தனிமங்கள்ல கார உலோகங்கள்ல வந்துருவாங்க. ஓகேவா? அப்ப கார உலோகங்கள்ல வராங்க அப்படின்னா அவங்களுடைய இணைதிறன் எத்தனை? ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இணைதிறன் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப இணைதிறன் ஒண்ணு தானே, அப்ப ஒரு எலக்ட்ரான் நம்ம அவங்க நோட் பண்ணி காட்டணும். அடுத்து பெரிலியம் அப்படிங்கிறவங்க கார மண் உலோகங்கள், அவங்களுடைய இணைதிறன் எலக்ட்ரான் வந்து ரெண்டு. அந்த எலக்ட்ரானை நம்ம என்ன பண்றோம்? அவங்க மேல நம்ம புள்ளி வச்சு காட்டும். அடுத்து பாருங்க, போரான் அப்படிங்கிறவங்களோட இணைதிறன் எலக்ட்ரான் மூன்று, அப்ப நம்ம மூணு எலக்ட்ரானா வச்சு காட்டுவோம். அடுத்து கார்பன் அப்படிங்கிறவங்க இணைதிறன் எலக்ட்ரான் நான்கு. ஓகேவா? அப்ப நம்ம நாலு எலக்ட்ரானா புள்ளி வச்சு காட்டுவோம். அடுத்து நைட்ரஜன் அப்படிங்கிற இணைதிறன் எலக்ட்ரான் வந்து அஞ்சு, அப்ப நம்ம ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு நோட் பண்ணுவோம். அடுத்து புளூரின் அப்படிங்கிறவங்களுக்கு இணைதிறன் எலக்ட்ரான் எவ்வளோ? இவங்களுக்கு வந்து இணைதிறன் எலக்ட்ரான் வந்து செவன். ஓகேவா? இப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த மாதிரி புள்ளி வச்சு நம்ம காட்டணும். அடுத்து ஆக்சிஜன் அப்படிங்கிறவங்களுக்கு இணைதிறன் எலக்ட்ரான் வந்து ஆறு, அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி நோட் பண்ணி காட்டுவோம். இதான் லூயிஸ் புள்ளி அமைப்புன்னு சொல்லுவோம். ஓகேவா?
சரி, அடுத்து பாருங்க, சக பிணைப்புனா என்ன? நம்ம அடுத்து பார்க்கறது பிணைப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். சக பிணைப்பு, அயனி பிணைப்பு பத்தி பார்ப்போம். இதுல சக பிணைப்பு தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அதுக்குள்ள என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படிங்கறத டோட்டலா நம்ம பார்க்க போறோம். சக பிணைப்பு அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா, ஒரு அணு இருக்குது, இன்னொரு அணு இருக்கு அப்படின்னா ரெண்டு அணுக்களும் சேர்ந்து ஒரு பிணைப்பு உருவாக்க போறாங்க. ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது ரெண்டு எலக்ட்ரான் தான். அப்போ ஒருத்தங்களே ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்க போறாங்களா, இல்ல இவங்க ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்க போறாங்களா, இல்ல ஆளுக்கு ஒரு எலக்ட்ரான் கொடுக்க போறாங்களா அப்படிங்கறத எங்க கான்செப்ட். அப்ப சக பிணைப்புனா சமமா எலக்ட்ரானை கொடுக்க போறாங்க. அப்ப ஒரு பிணைப்புக்கு தேவையான இரண்டு எலக்ட்ரான்களை இரு அணுக்களும் சம அளவில் பகிர்ந்து கொண்டு ஒரு பிணைப்பு உருவாச்சுன்னா அது சக பிணைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இரண்டு அளவுக்கு மேற்பட்ட அணுக்கள் இருக்கலாம். சம அளவு எலக்ட்ரான்களை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டு உருவாகும் பிணைப்பு இந்த சக பிணைப்பு நம்ம சொல்றோம். எடுத்துக்காட்டா பாருங்க, இது யார் சொல்றாங்க அப்படின்னா லாங்வியர் அப்படிங்கிறவங்க தான் இந்த சக பிணைப்பு அப்படிங்கிற கருதுகோளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ஓகேவா? அப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, சிஎல் டூ அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறோம். இந்த சிஎல் டூல என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குளோரின் அணுவும் இன்னொரு குளோரின் அணுவும் பிணைப்பில் ஈடுபட போறாங்க. அப்ப இந்த ஒரு பிணைப்புக்கு ஒரு தேவையான ரெண்டு எலக்ட்ரானா ஒரு குளோரின், இந்த குளோரின் ஒரு எலக்ட்ரானையும் இந்த குளோரின் எலக்ட்ரானையும் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்பதான் நமக்கு என்ன உருவாகும்? சகப்பிணைப்பு உருவாகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஹெச் டூ ஓ பாருங்க. இந்த ஹெச் டூ ஓ அப்படிங்கிற இந்த மூலக்கூறுல ஆக்சிஜன் அணு அப்படிங்கிறாங்களே, இந்த ஆக்சிஜன் அணு பாருங்க, இந்த பிணைப்புக்கு தேவையான ஒரு எலக்ட்ரானை கொடுப்பாங்க. இந்த ஆக்சிஜன் அணு இந்த பிணைப்புக்கு தேவையான ஒரு எலக்ட்ரானை கொடுக்கும். அப்ப ஹைட்ரஜன் இந்த பிணைப்புல ஒரு எலக்ட்ரானையும் இந்த ஹைட்ரஜன் ஒரு எலக்ட்ரானையும் கொடுத்திருப்பாங்க. அப்ப இந்த பிணைப்பு உருவாகணும் அப்படின்னா ஆக்சிஜன் பிளஸ் ஹைட்ரஜன் இந்த ரெண்டு அணுக்களும் தங்களுக்குள்ள சமமான எலக்ட்ரானா பங்கீடு செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பிணைப்பு உருவாகணும் அப்படிங்கிறப்பையும் இந்த ஆக்சிஜன் அணுக்களும் இந்த ஹைட்ரஜன் அணுவும் தங்களுக்குள்ள எலக்ட்ரான சம அளவுல பங்கிட்டு கொண்டாங்க. ஓகேவா? அப்ப என்ன உருவாயிடுச்சு? ஒரு சிக்மா பிணைப்பு உருவாயிடுச்சு. இதுதான் நம்ம சிக்மா பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சக பிணைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பாருங்க சார், அப்ப ஒரு ஒற்றை பிணைப்பு உருவாகினாமா அது வந்து சக பிணைப்பாங்க சார். ஒற்றை பிணைப்பு மட்டும் தான் சக பிணைப்புன்னா அப்படி கிடையாது. ஒரு இரட்டை பிணைப்பு உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எக்ஸாம்பிளா ஏ அப்படிங்கிற அணுக்கும் பிங்கிற அணுக்கு இடையில ஒரு இரட்டை பிணைப்பு உருவாகுது அப்படின்னா ஏங்கிறவங்க ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க, பிங்கிறவங்க ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. ஓகேவா? இவங்க ரெண்டு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க, இவங்களும் ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. அப்ப சம அளவு எலக்ட்ரான் தானே. அப்ப சம அளவு எலக்ட்ரானா இவங்க ஒரு எலக்ட்ரான் இவங்க ஒரு எலக்ட்ரான் மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு எலக்ட்ரான் இவங்க ரெண்டு எலக்ட்ரான் கொடுத்தாலும் சம அளவு எலக்ட்ரான் தானே. அப்ப என்னது இரட்டை பிணைப்பு உருவாகுது அப்படின்னாவும் அங்க சம அளவு எலக்ட்ரான் பங்கிடப்பட்டிருந்தா அது சகப்பிணைப்பு தான். அந்த சக பிணைப்புகளின் எண்ணிக்கை எத்தனை கேட்டாங்கன்னா ரெண்டு. ஓகேவா? அதுவே ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் மூன்று எலக்ட்ரான்களை தங்களுக்குள் சமமாக பங்கிட்டுக் கொண்டு மூன்று பிணைப்பு உருவாகுது அப்படின்னா அதுவும் சம பிணைப்பு தானே, அதுவும் சக பிணைப்பு தான். அப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, மூணு பாருங்க, கார்பன் டை ஆக்சைடுல இந்த கார்பன் அணு இந்த ஆக்சிஜன் கூட இணையறதுக்காக இந்த பிணைப்புக்கு ரெண்டு எலக்ட்ரானா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஆக்சிஜன் இங்க ரெண்டு எலக்ட்ரானா கொடுக்குறாங்க.
அப்ப இந்த கார்பனும் இந்த சைடு பாருங்க ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்குறாங்க, இந்த ஆக்சிஜன் இங்க ரெண்டு எலக்ட்ரான் கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்ப ஒரு இரட்டை பிணைப்புக்கு தேவையான ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான், ஓகேவா, சம அளவுல இரண்டு இரண்டு எலக்ட்ரான்களை வந்து இந்த கார்பன் அணுவும் ஆக்சிஜன் அணுவும் பங்கிட்டுக் கொள்கிறாங்க. அப்ப இரண்டு சக பிணைப்புகள் உருவாகுது. இந்த பக்கமும் இரண்டு சக பிணைப்புகள் உருவாகுது. ஓகேவா? அப்போ சக பிணைப்புகள் எண்ணிக்கை எத்தனை? நாலுன்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்க, fourth example N two. N two அப்படிங்கிற மூலக்கூறுல ஒரு நைட்ரஜன் அணுவுக்கும் இன்னொரு நைட்ரஜன் அணுவுக்கும் இடையில முப்பிணைப்பு உருவாகுது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு நைட்ரஜன் அணு மூன்று எலக்ட்ரானையும் இன்னொரு நைட்ரஜன் அணு மூணு எலக்ட்ரானையும் பங்கிட்டுக் கொள்கிறாங்க. அப்ப சம அளவு எலக்ட்ரான் பங்கிடப்படுகிறது. இன்னொரு விஷயம் நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இருக்குது அப்படின்னா ஒரு பிணைப்பு சிக்மா பிணைப்பு, ஒரு பிணைப்பு பை பிணைப்பு. ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்குன்னா நம்ம சிக்மா பிணைப்புன்னு சொல்லுவோம். முப்பிணைப்பு இருக்குது அப்படின்னா ஒரு சிக்மா பிணைப்பு, ரெண்டு பை பிணைப்பு. இது நம்ம தெரிஞ்சிருக்கோம். இது நம்ம கரிம வேதியியல் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ சகப்பிணைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? சம அளவு எலக்ட்ரான் பங்கிடப்படுவதுன்னா அது நம்ம சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, லூயிஸ் வடிவமைப்புகள். ஒரு மூலக்கூறுக்கு லூயிஸ் வடிவமைப்பு நம்ம எப்படி நோட் பண்ண போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். எடுத்துக்காட்டா ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஹெச் டூ மூலக்கூறு நம்ம பார்க்க போறோம். ஹெச் டூ மூலக்கூறு நம்ம டேட்டா எப்படி நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஹைட்ரஜன் அணுக்குடைய இணைதிறன் எலக்ட்ரான் ஒண்ணு, அவங்க இந்த பிணைப்புக்கு எலக்ட்ரானை கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹைட்ரஜன் அணுக்கும் இணைதிறன் எலக்ட்ரான் ஒன்று, அவங்களும் இந்த பிணைப்புக்கு எலக்ட்ரானை கொடுத்திருப்பாங்க. ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்துதான் ஒரு சக பிணைப்பு உருவாயிருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்க, ஓ டூ மூலக்கூறு நாம எழுத போறோம் அப்படின்னா ஓ ஓ ஒரு ஆக்சிஜன் அணுவுக்கும் இன்னொரு ஆக்சிஜன் அணுவுக்கும் இடையில இரட்டை பிணைப்பு உருவாகுது. அப்ப சம அளவு எலக்ட்ரான் பங்கிடப்படும் அர்த்தம். ஓகேவா? இந்த இடத்துல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா ஒரு ஆக்சிஜன் அப்படிங்கிறவங்க அவருடைய இணைதிறன் எலக்ட்ரான் எவ்வளவு? ஆறு. ஓகேவா? நம்ம இந்த ஃபேமிலி எல்லாமே பார்த்துருக்கணும். இங்க பாருங்க, ஆக்சிஜனுக்கு இணைதிறன் எலக்ட்ரான் எவ்வளவு அப்படிங்க இங்க பாருங்க, டூ ஃபோர் சிக்ஸ். ஓகேவா? ரெண்டு நாலு ஆறு. அப்ப இணைதிறன் எலக்ட்ரான் ஆறு அப்படிங்கிறதுனால என்ன நடக்குது பாருங்க, இந்த ஒரு ஆக்சிஜன் ஒரு ஆக்சிஜன் இந்த பிணைப்புக்கு இந்த ஆக்சிஜன் மட்டும் நீங்க பாருங்க, இது ஒன்னு வச்சுக்கோங்க, இது டூன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆக்சிஜன் மட்டும் பாருங்க, இந்த பிணைப்புக்கு ரெண்டு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த இரட்டை பிணைப்புக்கு ரெண்டு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட இணைதிறன் எலக்ட்ரான் ஆறு தானே, ரெண்டு எலக்ட்ரான் போயிடுச்சு அப்படின்னா எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? நாலு எலக்ட்ரான் இருக்கும். அந்த நாலு எலக்ட்ரானை இந்த ஆக்சிஜன் மேல நம்ம புள்ளி வச்சு காட்டணும். அதே மாதிரி இந்த பக்கம் யாரு? ஆக்சிஜன் தானே. இவங்களும் என்ன பண்ணிருப்பாங்க, இவங்களுக்கும் நிறைய எலக்ட்ரான் ஆறு தானே, இவங்களும் இந்த ரெண்டு பிணைப்புக்கு ரெண்டு எலக்ட்ரான் கொடுத்திருப்பாங்களா? அப்ப ரெண்டு எலக்ட்ரான் போக இன்னும் நாலு எலக்ட்ரான் இருக்கும். அதை நம்ம இந்த ஆக்சிஜன் அந்த மேல புள்ளி வச்சு காட்டுவோம். அப்ப இந்த இந்த அமைப்பு தான் லூயிஸ் புள்ளி அமைப்பு நம்ம சொல்றோம். ஓட்டு மூலக்கூறின் லூயிஸ் புள்ளி அமைப்பு சேம் அதே தான். எத்தனை பிணைப்பு உருவாகுதோ அந்த பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான் போக பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் நம்ம என்னது அந்த அணுக்களின் மீது நம்ம புள்ளி வச்சு காட்ட போறோம். இப்ப நம்ம சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஆக்சிஜன் அணு இந்த ஆக்சிஜன் அணு கூட சேர்ந்து இரட்டை பிணைப்பு உருவாயிடுச்சு. பிணைப்பு எலக்ட்ரான்கள் எத்தனைன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இந்த மூலக்கூறுல பிணைப்பு எலக்ட்ரான்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க மூலக்கூறு கூட விட்டுருங்க. இந்த ஆக்சிஜன் பாருங்க, பிணைப்பு எலக்ட்ரான் எத்தனை அப்படின்னா ரெண்டு பிணைப்பு எலக்ட்ரான். அவங்களோட இணைத்திறன் ஆறு, ஆறுல ரெண்டு எலக்ட்ரான் பிணைப்புக்கு போயிடுச்சு. அப்ப பிணைப்பு எலக்ட்ரான்கள் இரண்டு, பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் நான்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் நான்கு, பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான்கள் இரண்டு. ஓகேவா? அதே மாதிரிதான் இந்த ஆக்சிஜனுக்கும் பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் நான்கு, பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான்கள் ரெண்டு. ஓகேவா? இதை நம்ம லூயிஸ் புள்ளி அமைப்புன்னு சொல்றோம். அடுத்து பாருங்க என் எஃப் த்ரீ பாக்குறோம். என் எஃப் த்ரீல பாருங்க, இந்த மைய அணு நைட்ரஜன், இந்த மைய அணுனோட இணைதிறன் எவ்வளவு, நைட்ரஜனோட இணைதிறன் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபைவ். ஓகேவா? அஞ்சு இணைதிறன். அப்ப நைட்ரஜன் இந்த பிணைப்புக்கு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க, இந்த பிணைப்புக்கு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க, இந்த பிணைப்புக்கு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க. அப்ப மூணு எலக்ட்ரான் போயிடுச்சு அப்படின்னா எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? பிணைப்பில் ஈடுபடாத ரெண்டு எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபடாம இருந்திருக்கும். அப்ப இந்த மைய அணு நைட்ரஜனில் பாத்தீங்க அப்படின்னா பிணைப்பு எலக்ட்ரான்கள் மூன்று, பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் இரண்டு நம்ம சொல்லுவோம். இதுதான் என் எஃப் த்ரீ உடைய லூயிஸ் புள்ளி அமைப்பு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, carbonate ion C O three two minus உடைய லூயிஸ் புள்ளி அமைப்பு நம்ம பாக்குறோம். இந்த லூயிஸ் புள்ளி அமைப்பு நாம தான் எழுத போறோம். இதுல மைய அணு பாருங்க கார்பன், இங்க பிணைப்பு எலக்ட்ரான் கார்பனுக்கு பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு. கார்பனோட இணைதிறன் எவ்வளவு பாருங்க, நாலு தான். அப்ப நாலு எலக்ட்ரானுமே பிணைப்பில் ஈடுபட்டுருச்சு. அப்ப கார்பனுடைய பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை ஜீரோ, பூஜ்ஜியம். ஓகேவா? அடுத்து பாருங்க, நம்ம இந்த ஆக்சிஜன் பார்க்க போறோம். இது நீங்க ஒன் வச்சுக்கோங்க, இங்க டூன்னு வச்சுக்கோங்க, இங்க த்ரீன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மூணு ஆக்சிஜன் இருக்கு. அப்ப இந்த ஆக்சிஜனுடைய இணைதிறன் எத்தனோ ஆறு. ஓகேவா? ஆறு இணைதிறன் எலக்ட்ரான்கள். அதுல பாருங்க ஒரு எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபட்டுருச்சு. ஓகேவா? இந்த எலக்ட்ரான் தான் பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான் நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப இது எத்தனை எலக்ட்ரான் இருந்திருக்கும்? இந்த ஆக்சிஜன் மேல ரெண்டு எலக்ட்ரான் போயிடுச்சா நாலு எலக்ட்ரான் இருந்திருக்கும் தானே. அப்ப நம்ம என்ன நோட் பண்ண போறோம்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஓகேவா? அதே மாதிரி இங்கேயும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அப்ப இந்த ஆக்சிஜன் பாருங்க, பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான்கள் எத்தனை? ரெண்டு. அப்ப பிணைப்பில் ஈடுபடாதது நாலு எலக்ட்ரான்கள் வந்துருவாங்க. ஓகேவா? சரி, இப்ப நம்ம இங்க செக் பண்ணி பாக்குறோம். ஓகேவா? இங்க நம்ம செக் பண்ணி பாக்குறோம். இப்ப எக்ஸாம்பிள் இங்க இருந்து நம்ம பாத்திரலாம். ஓகேவா? நம்ம புள்ளி வச்சு காட்டியாச்சு. இப்ப இந்த இடத்துல பார்க்கலாம். ஹைட்ரஜன் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ம விதிப்படி ஹைட்ரஜனுக்கு ரெண்டு எலக்ட்ரான் இருந்தாலே அவங்க நிலையானது. அப்ப பாருங்க, இப்படி பார்க்கணும், ரெண்டு எலக்ட்ரான் இப்படி பார்த்தா இங்க பார்க்கணும் ரெண்டு எலக்ட்ரான்கள். இந்த மூலக்கூறு பாருங்க, இங்க எழுதிருக்கிறேன். இந்த ஆக்சிஜன் பார்க்க போறோம், ரெண்டு நாலு பிணைப்பு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரானா. ஓகேவா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஓகேவா? சாரி எட்டு. ஓகேவா? ரெண்டு நாலு ஆறு எட்டு. சரியா போச்சா? இந்த ஆக்சிஜன் நம்ம பாக்குறப்ப இப்படி பார்க்கணும், ரெண்டு நாலு ஆறு எட்டு. அப்ப இவங்க ஸ்டேபிள், நிலையான மூலக்கூறு. அதே மாதிரி நைட்ரஜனுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நைட்ரஜனுக்கு பாக்குறப்ப இங்க ரெண்டு எலக்ட்ரான், இங்க ரெண்டு எலக்ட்ரான், நாலு நாலு பிளஸ் ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு எட்டு. ஓகேவா? அதுல நீங்க புளூரினுக்கு பாத்தீங்கன்னா புளூரின்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை எவ்வளவு? புளூரினுக்கு ஏழு. ஓகேவா? இங்க ஒரு எலக்ட்ரான் போயிடுச்சுன்னா எத்தனை எலக்ட்ரான் இருந்திருக்கும்? ஆறு எலக்ட்ரான் இருந்திருக்கும். அப்ப ரெண்டு நாலு ஆறு, இந்த ரெண்டு எலக்ட்ரான் எட்டு. அதே மாதிரிதான் ரெண்டு நாலு ஆறு, இங்க ரெண்டு எலக்ட்ரான் எட்டு. அதே மாதிரிதான் ரெண்டு நாலு ஆறு, இங்க ரெண்டு எலக்ட்ரான் எட்டு. இந்த மாதிரி நாம பார்க்கணும். ஓகேவா? அதே மாதிரிதான் ஆக்சிஜனுக்கு வரப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க ரெண்டு எலக்ட்ரான் இருக்குதா, பிளஸ் இங்க ரெண்டு எலக்ட்ரான் வரும். அதனால இங்க மைனஸ்ல வந்திருக்கு. ஓகேவா? இங்க டபுள் பாண்ட் இருந்திருக்கும் ஸ்டார்டிங்ல, இந்த எலக்ட்ரான் இவங்க எடுத்துட்டாங்க, அதனாலதான் இங்க வந்திருக்கு. ஓகேவா? அப்போ இங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு இவங்க நிலையானதா மாறிடுவாங்க. அப்ப இங்கேயும் ரெண்டு நாலு, இங்க ஒரு ஆறு, இங்க எட்டு இப்படி வந்துரும். கார்பனுக்கு பாருங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு. அப்போ ஒரு மூலக்கூறில் உள்ள ஒவ்வொரு அணுவும் எட்டு எலக்ட்ரான் வச்சிருக்கணும், மைய அணுவும் எட்டு எலக்ட்ரான் இருக்கணும். இந்த லூயிஸ் புள்ளி அமைப்புல நம்ம அப்படி போட்டாதான் கரெக்ட்னு அர்த்தம். ஓகேவா? நம்ம அடுத்த பார்க்கக்கூடியது முறைசார் மின்சுமை அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். என்ன, எதுக்காக நான் முறைசார் மின்சுமை பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு மூலக்கூறு இருக்குது அப்படின்னா அந்த மூலக்கூறு உடனிசைவுல ஈடுபடுறாங்க அப்படின்னா ஒரு மூலக்கூறுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவங்கள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு மூலக்கூறுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வடிவங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்ப நம்ம ஒரு மூலக்கூறு எடுத்துக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூலக்கூறுக்கு ஒரு ரெண்டு வடிவம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வடிவத்துல எது நிலையான வடிவம் அப்படின்னு நமக்கு டவுட் வரும். அதுக்காக தான் எந்த வடிவம் நிலையான வடிவம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் முறைசார் மின்சுமை அப்படிங்கிற நம்ம ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அந்த வாய்ப்பாடு. அப்ப முறைசார் மின்சுமைங்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா, இது நம்ம இங்கிலீஷ்ல ஃபார்மல் சார்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எஃப்சிங்கிறது முறைசார் மின்சுமையை தான் நோட் பண்றாங்க. முறைசார் மின்சுமை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன வாய்ப்பாடு அப்படின்னா, அணுவின் இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. ஒவ்வொரு அணுக்கும் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு மூலக்கூறில் உள்ள ஒவ்வொரு அணுவுக்கும் நம்ம முறைசார் மின்சுமை கண்டுபிடிக்கலாம். அப்போ எந்த அணுவுக்கு கண்டுபிடிக்க போறோமோ அந்த அணுவின் இணைதிறன் எலக்ட்ரான்கள், அவங்களுடைய இணைதிறன் எலக்ட்ரான் ஒண்ணு இருக்கு தானே. இப்ப ஆக்சிஜனுக்கு எவ்வளவு? ஆறு. ஓகேவா? அப்போ இணைதிறன் எலக்ட்ரான் வந்து கண்டுபிடிக்க போறோம். இணைதிறன் எலக்ட்ரான் மைனஸ் பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அந்த அணு மேல எத்தனை எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபடாம இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது பாருங்க, மைனஸ் ஒன் பை டூ பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அந்த அணு பிணைப்புக்கு எத்தனை எலக்ட்ரான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? எக்ஸாம்பிளா நம்ம ஓ த்ரீ மாலிகுல் பார்க்கணும், ஓசோன் பார்க்கணும். இந்த ஓசோனுடைய ஸ்ட்ரக்சர் நம்ம இதை எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன். இதான் ஓசோனுடைய வடிவமா நம்ம பார்க்கிறோம். இது ஓசோனுடைய வடிவத்தை நம்ம கரெக்டா நம்ம ஃபர்ஸ்ட் லூயிஸ் புள்ளி அமைப்புக்குள்ள இப்ப நான் மாத்த போறேன். இந்த மைய அணு பாருங்க, மூணு சகப்பிணைப்புல ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப என்ன ஆகும்னா இங்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க, இங்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க. இந்த ஆக்சிஜன் தான் நம்ம பாக்குறோம். ஓகேவா? இந்த முதல் ஆக்சிஜன் தான் நம்ம பாக்குறோம். இது ரெண்டாவது ஆக்சிஜன், இது மூணாவது ஆக்சிஜன் நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த ஆக்சிஜனோட இணைதிறன் ஆறு. இவங்க இங்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க, இங்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க, இங்க ஒரு எலக்ட்ரான் கொடுத்துட்டாங்க, மூணு எலக்ட்ரானை கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த ஆக்சிஜன் மேல எத்தனை எலக்ட்ரான் வரும் இன்னும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்க எத்தனை வந்துரும்? இன்னும் மூணு எலக்ட்ரான் வரும் தானே. அப்ப என்ன வந்துரும்? இங்க பாருங்க, எத்தனை பாண்ட் போடலாமா? ரெண்டு எலக்ட்ரான் பிளஸ் இங்க ரெண்டு நாலு, நாலு பிளஸ் ரெண்டு ஆறு, ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு வந்துரும் இங்க. ஓகேவா? இங்க எட்டு வந்துரும். இங்க ரெண்டு எலக்ட்ரான் தான் வரும்.
இந்த ஓசோன் ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்டார்டிங்ல எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல எப்படி இருந்திருக்கும், ஓகேவா? எப்படி இருந்திருக்கும். இவங்க என்ன ஆகுறாங்கன்னா ரெசனன்ஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த பாண்ட் எலக்ட்ரான் இங்க வந்துருச்சு அப்படின்னா ஆக்சிஜன் டபுள் பாண்ட் ஆக்சிஜன், இங்க சிங்கிள் பாண்ட் ஓ மைனஸ் வரும். அப்ப இங்க மைனஸ் வருது அப்படின்னா இப்ப இங்க என்ன வந்துடும், பிளஸ் வரும். அப்ப இங்க ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். இங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு சரியா போச்சு. இங்க ரெண்டு நாலு ஆறு ரெண்டு நாலு ஆறு, இங்க ஒண்ணுதான் இருக்கும் ஏழு, இங்க ரெண்டு நாலு ஆறு இருக்கும். சரி, இப்போ இந்த வடிவத்துக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்னா முறைசார் மின்சுமை நம்ம கண்டுபிடிக்க போறோம். முறைசார் மின்சுமை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதுல பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த ஆக்சிஜனுக்கு நான் எடுக்கிறேன். ஓகேவா? இந்த ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன், ஒவ்வொரு ஆக்சிஜன் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த ஆக்சிஜன் பாருங்களேன், இந்த மூணாவது ஆக்சிஜன் பாருங்க. இங்க நான் மூணு கொடுத்துருக்கேன். இங்க நீங்க ஒன் கூட வச்சுக்கலாம். இங்க இங்க நீங்க ஒன் எடுத்துக்கோங்க. இந்த ஆக்சிஜன் நான் கண்டுபிடிக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும், ஃபார்மல் சார்ஜுக்கு அணுவின் இணைதிறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பார்க்கணும். அப்ப யார் ஆக்சிஜன்? ஆக்சிஜன் தானே. அப்ப ஆக்சிஜன் ஒன்னுக்கு பார்க்க போறோம். அவங்களோட இணைதிறன் எலக்ட்ரான் எவ்வளோ? ஆறு. அடுத்து மைனஸ் மைனஸ் பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்க்கணும். பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஆறு, ஆறு. ஓகேவா? அடுத்து பாருங்க, மைனஸ் ஒன் பை டூ. இது நம்ம தனியா ப்ராக்கெட்ல எழுதிக்க போறோம். இது தனியா ப்ராக்கெட் பண்ணியாச்சு. இது தனியா நம்ம அடுத்து வந்துட்டு போறோம். அடுத்து மைனஸ் ஒன் பை டூ பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எவ்வளோ இந்த இடத்துல? ரெண்டு. ஓகேவா? பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து ரெண்டு. நம்ம இப்படிதான் எடுத்துக்கணும். அப்ப பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ரெண்டு. அப்படி அப்படி வந்துருமா? இப்படி வந்துடும். ஓகேவா? அப்ப நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, இங்க சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் ஜீரோ வந்துருமா? சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் ஜீரோ. இந்த டூ இங்க வந்துச்சுன்னா minus one by two, two divide by two zero ஆயிடுது. இங்க சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் ஜீரோ, இந்த டூ இங்க வந்துடும். நம்ம கேன்சல் பண்றப்போ ஒன்னு வந்துடும். ஓகேவா? மைனஸ் ஒன் நம்ம கிடைக்குதா? Minus one. அப்ப இந்த ஆக்சிஜனுக்கு எவ்வளவு வருது? மைனஸ் ஒன் கிடைக்குது. ஓகேவா? நம்ம அப்படியே அப்ளை பண்றோம், அவ்வளவுதான். அணுவின் எத்தனை எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை, எந்த ஆக்சிஜன் இருக்குதோ அந்த ஆக்சிஜனுக்கு எத்தனை எலக்ட்ரான் கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பார்க்கிறோம்? சிக்ஸ். அதுக்கப்புறம் ஃபார்முலாலே மைனஸ் இருக்குது. அடுத்து ஈடு பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை நம்ம சொல்றோம், நான் பாண்டிங் எலக்ட்ரான் சொல்லுவோம். நம்ம ஆறு. பிணைப்பில் ஈடு அடுத்தது ஆறு போட்டாச்சா மைனஸ் ஒன் பை டூ. அதுக்கப்புறம் யாரு? பிணைப்பு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை? ரெண்டு. நம்ம அப்ளை பண்றோம், மைனஸ் ஒன் கிடைக்குது. அப்ப இந்த ஆக்சிஜனுக்கு மைனஸ் ஒன். இப்ப இந்த ஆக்சிஜன் நம்ம கண்டுபிடிக்கணும், இந்த ஆக்சிஜன் கண்டுபிடிக்கணும். இப்படிதான் அது ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நான் பாண்ட். இப்ப இந்த ஆக்சிஜனுக்கும் வேலன்சி ஆறு தான், இந்த ஆக்சிஜனுக்கும் வேலன்சி ஆறு தான், ஈடுபட்ட எலக்ட்ரான் ஆறு தான். அப்ப ஆறு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை பிளஸ் பிணைப்பில் ஈடுபட்ட எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணணும். அப்ப இப்படிதான் அது. அப்ப ரெண்டு ஆக்சிஜனுக்கும் நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. ஓகேவா? அப்ப ஒவ்வொரு ஆக்சிஜனுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்? இணைதிறன் எலக்ட்ரான் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஒரு மாலு ஒரு மூலக்கூறு நம்ம கொடுத்துட்டு, இல்ல ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு கொடுத்துட்டு இந்த மூலக்கூறில் உள்ள ஆக்சிஜனின் இணைதிறன் சரி முறைசார் மின்சுமை என்ன, அப்படிங்கிறத கேட்கலாம். ஓகேவா? இப்ப கார்பன் டை ஆக்சைடு கொடுக்குறாங்க அப்படின்னா கார்பனுக்கு எவ்வளோன்னு கேட்கலாம், ஒரு ஆக்சிஜனுக்கு எவ்வளோ, இல்லைன்னா சிஓ டூன்னு கொடுத்துட்டு நம்பர் கொடுத்துருவாங்க. ஆக்சிஜன் ஒன்னு, கார்பனுக்கு டூ, இன்னொரு ஆக்சிஜனுக்கு த்ரீன்னு கொடுத்துட்டு அந்த டூ அப்படிங்கிற அந்த கார்பனுக்கு எவ்வளோ, ஆக்சிஜன் ஒன்னுக்கு எவ்வளோ, ஆக்சிஜன் டூக்கு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஓகேவா? அப்ப முறைசார் மின்சுமை வந்து ஃபார்முலா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபார்முலாவும் டேட்டா கூட கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, எண்ம விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள். எண்ம விதி அப்படின்னா என்னது? நம்ம இங்க பார்த்தோம்ல, இதை எண்ம விதி நம்ம சொல்றோம். ஒரு மூலக்கூறு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மூலக்கூறு சுத்தி இருக்கக்கூடிய அதோடைய மைய அணு, அந்த மைய அணுவோட சுத்தி இருக்கக்கூடிய எத்தனை எலக்ட்ரான் இருக்கணும்? எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கணும். அப்படின்னா ஒரு அணு அதோட அதோடைய சுற்றுப்புறத்துல எட்டு எலக்ட்ரான் வச்சிருந்தாதான் நம்ம என்ன சொல்லுவோம், நிலையானது சொல்லுவோம். ஓகேவா? அப்ப அந்த எண்ம விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள் இருக்கிறாங்க. ஓகேவா? இப்ப எல்லா மூலக்கூறுமே அந்த எண்ம விதிக்கு உட்படுமான உட்படல. அந்த உட்படாத மூலக்கூறுகள் தான் நம்ம பார்க்க போறோம். மைய அணு எட்டு எலக்ட்ரான்களை விட குறைவாக கொண்டவை. ஒரு மூலக்கூறுடைய மைய அணு எட்டு எலக்ட்ரானோட கம்மியா இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, லித்தியம் குளோரைட்ல நம்ம யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப எக்ஸாம்பிள் இந்த லித்தியம் குளோரைட்ல ரெண்டு அணுக்கள் இணைந்துதான் ஒரு பிணைப்பு உருவாயிருக்கும். இங்க நீங்க குளோரின் பாத்தீங்கன்னா எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். ஏன்னா அவருடைய இணைதிறன் வந்து பாருங்க ஆறு, சரி இணைதிறன் வந்து ஏழு குளோரினுக்கு. அப்ப அந்த ரெண்டு நாலு ஆறு பிளஸ் இங்க ஒண்ணு ஏழு. ஓகேவா? அப்ப நீங்க இப்படிதானே பார்க்கணும், குளோரின் பாக்குற இப்படி பார்க்கணும், ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஆனா நீங்க லித்தியம் பாத்தீங்கன்னா ரெண்டு தான் வரும், எட்டு எலக்ட்ரான் வரல. ஓகேவா? அப்போ அதோடைய சுற்றுப்புறத்துல எலக்ட்ரான் வந்து கம்மியாகுது, ஆறு எலக்ட்ரான் இங்க கம்மியாகுது. எட்டு எலக்ட்ரான் வந்தா தானே நிலையானதா இருக்கும். அப்ப இங்க ஆறு எலக்ட்ரான் கம்மியாகுது. அடுத்து பெரிலியம் பாருங்க, இங்க ரெண்டு, இங்க நாலு, ரெண்டு நாலு. அப்ப மொத்த எலக்ட்ரான் வந்து பாருங்க, அது ஒரு மைய, அந்த சுற்றுப்புறத்துல மைய அணுவினுடைய சுற்றுப்புறத்துல எட்டு எலக்ட்ரான் இருக்கணும். ஆனா இங்க நாலு நாலு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்ப இது எண்ம விதிக்கு உட்படல. ஓகேவா? எண்ம விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள்ல மைய அணு எட்டு எலக்ட்ரான்களை குறைவாக கொண்ட மூலக்கூறுகள்ல இவங்க எடுத்துக்காட்டா வந்துருவாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க B C L three. இந்த போரான் வந்து பாருங்க, அதோடைய மைய அணு, இந்த மூலக்கூறுடைய மைய அணு போரான். அதோடைய சுற்றுப்புறத்துல நமக்கு எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ஆறு எலக்ட்ரான் தான் இருக்கு. அப்ப எட்டு விட கம்மியா இருக்கிற மூலக்கூறுல இவங்களும் வந்துருவாங்க. எண் விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம். அதான் மைய அணு எட்டு எலக்ட்ரான்களை குறைவாக கொண்ட மூலக்கூறுகள் யாரு அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து பாருங்க, மைய அணு ஒற்றைப்படை எண்ணில் எலக்ட்ரான்களை கொண்ட மூலக்கூறுகள். மைய அணு வந்து என்னது, அதோடைய பிணைப்பில் ஈடுபடுற எலக்ட்ரான்கள் வந்து ஒற்றைப்படையில் இருக்கும். ஒற்றைப்படையில வந்துட்டாவே என்னது, இங்க ஏழு எலக்ட்ரான், அதாவது எட்டு எலக்ட்ரான் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். எப்படின்னு பாருங்க, இப்ப என்ஓ பாக்குறோம். என்ஓக்கு பாருங்க, இந்த ஆக்சிஜன் பாருங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு எலக்ட்ரான் இருக்கு. ஆனா நம்ம நைட்ரஜனுக்கு பாக்குறப்போ ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு ஏழு தாங்கிறாங்க. அப்போ ஒரு எலக்ட்ரான் கம்மியாகுது. ஓகேவா? ஆறு எலக்ட்ரான் சொல்லுவோம் நம்ம ஒற்றைப்படை எண்ணில் மைய அணு எலக்ட்ரான்களை கொண்ட மூலப்பொருட்கள். அடுத்து இங்கேயும் பாருங்க ரெண்டு நாலு ஆறு மூணு ஏழு, ஏழு எலக்ட்ரான் தான் இருக்கு. ஓகேவா? அப்ப இவங்களும் எண்ம விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள்ல வந்துருவாங்க. அடுத்து லாஸ்ட் ஒன்று பாருங்க, மைய அணு எட்டு எலக்ட்ரான்களோட அதிகமாக இருக்கக்கூடிய மூலக்கூறுகள். அதிகம் உள்ள மூலக்கூறுகள்ல எடுத்துக்காட்டா நம்ம பிசிஎல் ஃபைவ் சொல்லுவோம். இதுல மைய அணு பாருங்க பாஸ்பரஸ் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, பத்து எலக்ட்ரான் வச்சுக்கிறாங்க. எட்டு எலக்ட்ரானோட அதிகமா போயிடுச்சு. இவங்களும் எண்ம விதிக்கு உட்படலன்னா அர்த்தம். அடுத்து பாருங்க எஸ்எஃப் சிக்ஸ்.
இந்த எஸ்எஃப் சிக்ஸ் அப்படிங்கிறது பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு மைய அணுவை சுத்தி பாருங்க, அப்ப பன்னெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கு. அப்ப இவங்களும் எண்ம விதிக்கு உட்படாத மூலக்கூறுகள்ல வந்துடுவாங்க. ஓகேவா? அப்ப இதெல்லாம் நம்ம சகப்பிணைப்புல எக்ஸ்ட்ராவா பார்க்கக்கூடிய சப் டாபிக்ஸ் எல்லாமே. ஓகேவா? நம்ம அடுத்தா பார்க்கறது அயனி பிணைப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்து பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Centre, Salem.